வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. தடபுடலாக தொடங்கிய Vidamuyarchi டிக்கெட் முன்பதிவு, முண்டி அடிக்கும் ரசிகர்கள். வாங்க விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டு வருடங்களாக ajith திரைப்படம் திரைக்கு வராமல் இருந்த நிலையில ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்த Vidamuyarchi திரைப்படம் வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகுது. படத்தின் ticket booking எப்போ வரும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆவலாக காத்திருந்த நிலையில நேற்று இரவு சர்ப்ரைஸா டிக்கெட் முன்பதிவை வெளியிட்டாங்க. முன்பதிவு தொடங்கிய சில மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் நாளுக்கான பல திரையரங்குகளில் பெரும்பாலான காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் ஆகி போச்சு. மேலும் அடுத்தடுத்த நாட்களுக்கான காட்சிகளும் மின்னல் வேகத்தில் புக்கிங் ஆகிட்டு வருது. இதனால ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க. இதுவரைக்கும் புக் my ஷோவில் அதிகம் புக்கிங் ஆன திரைப்படம் அப்படிங்கிற ஒரு சாதனையை வந்து Vidamuyarchi படம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் ticket booking ஓப்பன் ஆன முதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரஜினிகாந்த் அவர்களின் ஜெயிலர் படம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நாற்பதாயிரம் டிக்கெட்டுகள் வந்து சேல் ஆயிருந்துச்சு. அந்த சாதனையை நாலே மணி நேரத்தில் முறியடித்திருக்கிறது Vidamuyarchi திரைப்படம். Vidamuyarchi திரைப்படத்துக்கு நாலு மணி நேரத்தில் நாற்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்துள்ளது. மேலும் அடுத்தடுத்த ஒரு மணி நேரத்துக்கு ஆறாயிரம் முதல் ஏழாயிரம் பேர் வரை டிக்கெட்டுகளை புக் செய்து வராங்க. இதனால ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க. சமீப காலமா ajith கார் ரேஸ்ல கலக்கி ரசிகர்களின் பாராட்டை பெற்று வரும் நிலையில Vidamuyarchi திரைப்படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்களை மகிழ்விக்க இருக்குது. நடிகர் ajith நடிப்பில் உருவாகியுள்ள இன்னொரு படமான குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி அல்லது மே ஒன்றாம் தேதி வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் மத்திய அரசு நடிகர் அஜித் குமாருக்கு சினிமா துறைக்காக பத்மபூஷன் விருதையும் அறிவித்துள்ளது. இது ரசிகர்கள் மனசுல ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேலும் Vidamuyarchi படத்துக்கு நீங்க டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா, இல்லை இனிமே தான் பண்ண போறீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.